வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பயணத்தில் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் உள்ளபடியே ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் உண்மையிலே என்ன நடந்துச்சு? பல யூடியூப் சேனல்ஸில் பல பேட்டிகள் பார்த்துருப்பீங்க, பல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு அனுமானம் பார்த்துருப்பீங்க. நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை பொறுத்தவரை திமுக தவெக என்று எந்த சார்பும் இல்லாமல் நடுநிலையாக இயங்கக்கூடிய ஒரு சேனல். நம்முடைய பார்வை அந்த வகையில் ஒரு முக்கியமான பார்வையாக நாம் நம்முடைய களத்தில் உணர்ந்ததை உள்வாங்கின விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். karur karur என்பது சாதாரண ஊர் இல்லை. கரூரை பொறுத்த வரைக்கும் அங்கே நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கரூரில் திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், karur அப்படின்னாலே அந்த ஒட்டுமொத்த கரூரையும் கைக்குள்ள வைத்திருக்கக்கூடியவர் senthilbalaji. அந்த senthilbalaji அந்த ஊரில் தான் இருக்கார். அதிமுகவுக்கு முக்கியமான தலகர்த்தரா அங்கே இருக்கிறவர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர். senthilbalaji வெர்சஸ் விஜயபாஸ்கர் அப்படின்னு பார்க்குறப்ப senthilbalaji ஒரு டானாக உணரப்படுறார். senthilbalaji ஏன் டானாக உணரப்படுறார்னா, அதிமுகவில் இருக்கிற பொழுதும் அமைச்சராக இருந்தார். அதே நேரத்தில் அங்கிருந்து அமமுக என்கிற தினகரன் அவர்களுடைய கட்சிக்கு போகும்போதும் அங்கே முக்கியஸ்தராக இருந்தார். அங்கிருந்து திமுக பக்கம் வருகிற பொழுதும் திமுகவில் முக்கியஸ்தராக இருந்தார். அவர் மீது அமலாக்கத்துறை வழக்கே பதிந்து சிறைக்கு அனுப்பிய போது கூட அவருடைய அமைச்சர் பதவியை மு க ஸ்டாலின் அவர்கள் பறிக்கல, சிறைக்குள்ளும் கூட அமைச்சராகவே இருந்தார். இப்பொழுது கூட அண்மையில் புதிதாக மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வராங்க, முப்பது நாட்களுக்கு மேலே சிறையில் இருந்தால் அவருடைய பதவி பறிபோகும்னு. அந்த வழக்கிலேயே முன்னுதாரணமாக senthilbalaji வழக்கு தான் காட்டப்படுகிறது. அந்த அளவுக்கு senthilbalaji ஒரு டான் அந்த ஊரில். அது மட்டும் இல்லாமல் senthilbalaji இன்னொரு டான் தனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வேலை பார்க்கறதுல மன்னவர். அதனால தான் அவரை உள்ளடக்கின அந்த பகுதிகளை கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக திமுக செந்தில் பாலாஜியை நியமிச்சிருக்கு. ஸோ இப்படி செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஊர் அப்படிங்கிறது karur. அந்த கரூரில் விஜயனுடைய பிரச்சாரம் அப்படிங்கும்போது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுச்சு. இங்கே எங்கெல்லாம் திமுகவுக்கு உள்ளடி சதி இருக்குன்னு தாவேக்காவினர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்களோ அதற்கான முடிச்சுகள்லாம் அங்கேருந்து தான் தொடங்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு ரொம்ப ஃபேவரான மண். இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்கள் அந்த ஊருக்கு பிரச்சாரம் போயிருக்கிற பொழுதும் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினாரு அப்படிங்கிறத மையப்படுத்தி ஹைலைட் பண்ணி அவர் பாட்டாவே பாடி கேலியெல்லாம் பண்ணார். இதெல்லாம் நடந்து முடிந்தவை. அதே நேரத்தில் தவெக தரப்பில் என்ன தவறுகள் இருக்கு, இதனால செந்தில் பாலாஜிக்கு ஃபேவரான அந்த மண்ணில் தாவேக்காவினுடைய பிரச்சாரம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டுச்சு. இன்னொன்று, கடந்த பதினேழாம் தேதி ஏற்கனவே senthilbalaji அவர்களுடைய ஏற்பாட்டில் ஒரு மிகப்பெரிய முப்பெரும் விழா மாநாடை மு க ஸ்டாலின் தலைமையில் அங்கே நடத்தி காட்டியிருந்தாங்க. அதிலிருந்து இரண்டு நாட்கள் கழித்து edappadipalanisami அவர்கள் போய் அதிமுகவின் சார்பில் ஒரு பரப்புரையை மேற்கொண்டிருந்தார், மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பயணம். அதிலிருந்து ஒரு இரண்டு நாட்கள் கழித்து இந்த கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அந்த சனிக்கிழமை இந்த பயணம் இருபத்தி ஏழாம் தேதிக்கான இந்த பயணம் விஜயால் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்போ செந்தில் பாலாஜிக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கக்கூடிய ஊரை விஜய் என்ன பேச போவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். karur என்பது திமுகவுடைய கோட்டை. அங்கே மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, நான்கிலுமே திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இப்படியான ஒரு ஊரில் இப்படியான ஒரு பகுதியில் இன்றைக்கு வந்து இவர் வந்து களத்தில் விஜய் இறங்கி இருந்தார்.
இந்த நேரத்தில் தான் விஜய் தரப்பு தவெக தரப்புக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டது அல்லது தவெக தரப்புடைய தவறுகள் என்ன அப்படிங்கக்கூடிய இன்னொரு பக்கத்தை நம்ம பேசலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் அந்த கரூரில் குறிப்பிடப்பட்ட அந்த பகுதிக்கு பன்னிரெண்டு மணிக்கு வருவதாக தகவல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜய் சற்று ஏறக்குறைய ஏழு மணிக்கு தான் அங்கே வந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேர காத்திருப்பு அங்கே நடக்குது. இதனால க்ரௌடு அதிகமாகுது. அதே நேரத்தில் போலீஸார்ட்ட நீங்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையில் அவர்கள் காவலர்களை நியமிப்பாங்க. தவெக தரப்புல முன்னதாக பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு மனு கொடுத்துருந்தாங்கன்னா, ஸோ பத்தாயிரம் பேர் வருவாங்க என்பதனால ஒரு ஐநூறு காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஓகேங்க. ஆனால் க்ரௌடு கூடுதல்ல, பத்தாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் ஆகுதுல, இருபதாயிரம் ஆகுதுல. அப்போ நீங்கள் அந்த பத்தாயிரத்தின் அடிப்படையில் ஐநூறு பேர் கொடுத்தீங்கல்ல, முப்பதாயிரம் பேருக்கு ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பணியமர்த்தப்பட்டிருக்கணும்ல, அது ஏன் செய்யலை? அந்த இடத்தில் இருக்கிறது சறுக்கல். அது ஒன்று. இன்னொன்று விஜயினுடைய தவறுகள். விஜய் என்ன தவறு செய்தாரோ உரிய நேரத்திற்கு வந்திருக்கணும். அப்படி உங்களுக்கு அதில் சிக்கல் இருக்குன்னா முந்தைய நாளே இந்த ஊரில் போய் தங்கினால்தான் என்ன தப்பு? இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஆள விரும்புகிறவர், காலையில் தன் வீட்டிலிருந்து தனி விமானத்தில் வரக்கூடியவர், அதற்கு பின்புதான் போகணும்னு என்ன இருக்கு? முந்தைய நாளே அந்த ஊரில் போய் தங்கலாமே, அந்த ஊரில் கூடிய நிர்வாகிகளை சந்திக்கலாமே. இது எதுவும் செய்யாமல் நான் அன்னைக்கு காலையில் தான் வருவேன், லேட்டாகி தான் வருவேன் என்பது ஒரு தவறான அணுகுமுறை. அந்த வகையில் நம்ம விஜய் அவர்களையும் இதில் கண்டிக்கிறோம். காவல்துறை மொத்தமாக செயல்படவில்லை. ஐநூறே ஐநூறு போலீசாரை போடுவது என்று சொல்வது ஒரு மோசமான செயல். ஏன்னா விஜய் என்று சொல்பவர், விஜய் படம் ரிலீஸ் ஆனாலே தேட்டர் வாசலில் ரெண்டு போலீஸ் நிற்பாங்க. அப்படி இருக்கு நிலைமை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஐநூறு போலீசாரை மட்டுமே நியமிப்பது என்பது மிக மிக குறைவான சொற்ப எண்ணிக்கையிலான ஒரு தொகை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு கோணத்தில் இதை நாம் அணுகினோம் என்று சொன்னால், இன்னொரு விஷயம் இதில் மிக மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் அவர்களுடைய அந்த பரப்புரை பயணம், அந்த பரப்புரை பயணத்தில் வேறு எந்த வகையிலெல்லாம் விபத்துகள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பேச வேண்டியிருக்கு. விஜயனுடைய வாகனம் உள்ள வருது. உள்ள வருகிற பொழுது அங்கே ஏற்கனவே ஒரு இடத்துல கூட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தில் இருக்கிறவர்களை விலக சொன்னதாகவும் தகவல் வருகிறது. அந்த இடத்துல போய் இந்த வண்டியை பார்க் பண்றதுக்காக. அப்ப ஏற்கனவே இன்னொரு புறத்துல பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்திற்கு மத்தியில இந்த கூட்டமும் போய் சேர்ந்து கொள்கிற பொழுது ஒரு பெருங்கூட்டமாச்சு அப்படின்னு பார்க்கக்கூடிய பார்வையும் இருக்கு. அதை அங்க களத்தில் இருக்கிறவர்களும் சொல்றாங்க. காவல்துறை எங்களுக்கு முறையான பாதுகாப்பு தரல என்பதான குற்றச்சாட்டும் இருக்கு. இன்னொன்று, அங்க வந்து தண்ணீர் வசதி செய்யணும், அங்க போதிய அளவுக்கான உணவுகளை கொடுத்துருக்கணும், எதுவுமே ஆன அடிப்படை வசதிகள் அங்க தவெக தரப்புலையும் செய்யப்படலை. அப்ப அதை செய்யணும்னு சொல்லியிருக்க வேண்டியது யாரு? காவல்துறை. காவல்துறை ஒரு பதிமூன்று வகையான நிபந்தனைகள் கொடுக்குறாங்க. அதுல ஒன்று, மருத்துவ வசதிகள் நீங்க தான் செஞ்சுக்கணும், தண்ணீர் வசதி நீங்க தான் செஞ்சுக்கணுங்கிறாங்க. அதை ஏன் செய்யலை அப்படின்னு காவல்துறை கேட்கல. அது காவல்துறையின் மீதான தவறு. அதை செய்யலை அப்படிங்கிறது தாவேக்காவுடைய தவறு. சரி, இந்த ரெண்டு தவறுகளையும் விட்டுருவோம். மூன்று முக்கியமான கோணங்கள்ல இந்த விபத்து நடந்திருக்கு. ஒன்று, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் உள்ள வண்டி வந்த உடனே அதில் இடதுபுறமாக நின்றவர்களை எல்லாம் வலதுபுறமாக நகர்த்தி இருக்கிறார்கள். அப்படி நகர்த்துகிற பொழுது அங்கிருந்த பெருங்கூட்டத்தோடு இந்த கூட்டமும் சேர்ந்து விட்டது என்பது ஒரு நிலை.
இன்னொன்று, விஜய் அவர்களுடைய அந்த வாகனத்தின் பின்னால் ஒரு ஜெனரேட்டர் வாகனம் நின்றிருக்கிறது. அதில் ஒரு தகர ஷீட் பொருத்தப்பட்டிருக்கு. அதற்கு மேலேயும் பலர் ஏறியிருக்காங்க. அந்த தகர ஷீட்கள் கீழே விழுந்திருக்கு. இன்னொன்று, அந்த நிகழ்வுக்கு பின்பக்கத்தில் ஒரு தகர ஷீட் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகர ஷீட்டிற்கு மேலேயும் கூட்ட நெரிசலால் பல பேர் ஏறி இருக்காங்க. பல பேர் ஏறி இருந்ததுல சில தகர ஷீட்கள் பெயர்ந்து விழுந்திருக்கிறது. சிலர் ஒரு சிறிய சந்து வழியாக ஓடி இருக்காங்க. ஓடியவர்கள் கீழே விழுந்திருக்கிறார்கள். கீழே விழுந்தவர்களை காலால் மிதித்துக் கொண்டே அடுத்தவர்கள் ஓடி இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு துயரமான விஷயங்கள்லாம் அதில் நடந்திருக்கு. இதையெல்லாம் காவல்துறை நினைத்தால் தடுத்திருக்கலாமா? நிச்சயமா முடியும். கூடுதல் போலீஸ் ஃபோர்ஸை போட்டிருக்கலாம். விஜயனுடைய வாகனத்திற்காக இரண்டு பக்கமும் கயிறு கட்டியிருக்கலாம். இந்த இடத்துல மட்டும்தான் வெஹிக்கிள் வரும், இந்த இடத்துல தான் நபர்கள் நிற்கணும்னு ஒழுங்குபடுத்தியிருக்கலாம். பட் இது எதுவுமே செய்யாதது காவல்துறையினுடைய தவறு. இதையெல்லாம் செய்யுங்க என்று வலியுறுத்தாதது தாவேகாவருடைய தவறு. சரி, இது ரெண்டும் தான் முக்கியமான விஷயமானா, விஜய் karur பைபாஸிலிருந்து வருகிற பொழுது லைட்டை போட்டு விட்டு வருகிறார். தன்னுடைய காரில் லைட்டை போட்டு கை காட்டிட்டுலாம் வராரு, மேலே ஏறுறாரு, உற்சாகமாக கையெல்லாம் காட்டுகிறார், எல்லாமே செய்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் குடியிருப்பு தாண்டிய உடனே karur ல தன்னோட வாகனத்தினுடைய முகப்பு விளக்கை அணைத்து விடுகிறார் விஜய். ஏன்னா கிரௌட் எல்லாம் பின்னாடியே வர்றாங்க. இந்த கிரௌடெல்லாம் அங்கே திரட்டணும், இந்த கூட்டத்தெல்லாம் அங்கே திரட்டினா தான் விஜயனுடைய நிகழ்விற்கு ஒரு பெருங்கூட்டம் வந்தது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். விஜயனுடைய நிகழ்வுக்கு பெருங்கூட்டம் வரும். அப்போ இந்த லைட்டை அணைத்து விட்டதால் விஜயை பார்க்க வேண்டும் என்று விரும்பி வந்தவர்கள் முன்னேறி வந்துகிட்டே இருக்காங்க. இங்கே ஏற்கனவே பெரிய கிரௌடு இருக்கு, விஜய் வேற லைட் அணைச்சிட்டாரு, அவர் மூஞ்சியை பார்க்கணும் தான் ஒரு நேரம் காத்திருந்தோம், அவர் முகத்தை பார்க்கணுமேனு முன்னேறி வந்த கூட்டம், இரண்டு கூட்டங்களும் ஒரே இடத்தில் சேர்ந்து கொள்கிற பொழுது அது ஒரு பெருங்கூட்டமாக மாறிவிட்டது. இன்னைக்கு எஃப்ஐஆர்ல அதை தான் சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்களில் ஒரு கூட்டத்தை திரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டார் அப்படிங்கிற. கூட்டத்தை திரட்டுறதுக்காக நோக்கம், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட்டத்தை தான் திரட்டுவாங்க. அதை கூட்டத்தை திரட்டுவதை கட்டுக்கோப்பாக திரட்டுவதில் தான் ஆற்றல் இருக்கிறது. அந்த இடத்தில் தவெக பலவீனமாக இருக்கிறது. தமிழக காவல்துறை அதை விட பலவீனமாக இருக்கு. காவல்துறையினர் வந்து ஒரு புள்ளிவரங்கள் எடுத்திருக்கணும். இத்தனை பேர் வர்றாங்க, இவ்வளோ பேர் வர்றாங்க, இதில் இவ்வளோ நெரிசல் ஏற்படும், இவ்வளோ நெருக்கடி ஏற்படும். வழியில் விஜய் அவர்களையே நிறுத்தி கூட ஏன் காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் ஒரு எஸ்பி களத்தில் இருந்திருக்காரு, தேவ ஆசீர்வாதம் கூறுவதை போல ஐநூறு போலீசார் டியூட்டியில் இருந்தாங்கன்னா அதில் ஒரு எஸ்பி இருந்திருக்கார், மூன்று டிஎஸ்பிகள் இருந்திருக்காங்க. அதில் ஒரு எஸ்பி போய் உடனடியாக சொல்லியிருக்கலாமே, இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, நீங்கள் இப்படி கூட்டிகிட்டே வரீங்க, உங்கள் கூடயே வர்றாங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மைக் எடுத்து இந்த இடத்துல என்ன பேசுங்க, போலீஸ் குடியிருப்புல இருந்தே பேசுங்க, நிர்ணயிக்கப்பட்ட இடத்துல தான் கூட்டம் வைக்கணும்னு எந்த விதிகள் இருக்குது? நிர்ணயிக்கப்பட்ட இடத்துல தான் கூட்டம் வைக்கணும் என்பது விதி. அந்த விதியை மாற்றி அமைப்பதற்கான விதிகள் வந்து காவல்துறைக்கு என்ன தயக்கம்? அங்கே போனீங்கன்னா பெரும் விபத்து ஏற்படும், பெரும் சேதம் ஏற்படும், பெருங்கூட்டம் இருக்கு, கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கு, உங்க பின்னாடி வேற கூட்டம் வந்துட்டு இருக்காங்க சொல்லியிருக்கலாமே. அப்ப காவல்துறை மீதும் இங்கு தவறுகள் இருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் தவறுகள் இருக்கிறது. ரெண்டு பேரும் பரஸ்பரம் உட்கார்ந்து ஏன் பேசவே மாட்டாங்க? ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு அனுமதித்தாங்கன்னு இவர்கள் போகிறார்கள். இவர்கள் சொன்னாங்களாம் பத்தாயிரம் பேர் வருவாங்க, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. போலீஸ்காரங்க அப்படியே நம்பிட்டு வர்றாங்க. நாளைக்கு ஒரு லெட்டர் பேடு கட்சி, ஒரு புதிதாக உதயமாகக்கூடிய ஒரு கட்சி, ஒரு புதிதாக உதயமாகக்கூடிய ஒரு இயக்கம், ஏன் நானே ஒரு கட்சியை தொடங்கிட்டேன் நாளைக்கு நாகர்கோவிலில், ஒரு புதிதாக உருவாகக்கூடிய என் கட்சிக்கு மூன்றே முக்கால் லட்சம் பேர் நாளைக்கு நாகர்கோவிலில் நாகராஜா கோவில் திடலில் திரள போகிறாங்கன்னு சொன்னால், நாகர்கோவில் நாகராஜா கோவில் திடலுடைய கெப்பாசிட்டியும் மூன்றே முக்கால் லட்சம் கிடையாது, முந்நூறு பேரை திரட்டுகின்ற கெப்பாசிட்டி கூட இரட்டையும் கிடையாது, காவல்துறையிலும் அவ்வளோ பேருக்கு பாதுகாப்பை தருவதற்கான கெப்பாசிட்டியும் கிடையாது. அப்போ எதை நம்புவீங்க?
அப்போ ஒரு மனிதர் கொடுக்கக்கூடிய புகார் மனுவை, ஒரு மனிதர் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுவை அவன் கேட்டால் பத்தாயிரம் பேர் நான் ஐநூறு பேரை தந்தேன் என்று சொல்வது அவ காவல்துறையினுடைய பணியினுடைய அலட்சியத்தை காட்டுது. இன்னொன்று தவெகவுக்கு தெரியணும், நம்மால் எவ்வளோ பேர் வருவாங்க, விஜயால் எவ்வளோ பேர் வருவாங்க, ஏன் கூட்டத்திற்காக காத்திருக்கிறீர்கள், ஏன் கூட்டம் வர வேண்டும் என்று காத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பிரச்சாரங்களை மக்கள் கைதட்ட வேண்டும் என்று வருவதை விட உங்களை பார்க்க வேண்டும் என்று வருகிறார்கள் என்று சொன்னால் அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு கூட்டமும் அதற்குள்ளாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் நாற்பத்தி ஓரு பேருடைய உயிரிழப்பு என்று சொல்வது சாதாரண விஷயம் இல்லை. ஏன் திமுக நடக்கலையா, அதிமுக நடக்கலையா? நடந்திருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலங்களில் அவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு முன்பாக பல உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன. அந்த உயிரிழப்புகளுக்கெல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்கிற ஒரு மாபெரும் போராட்டம் காரணமாக இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன. அந்த நேரத்தில் எல்லாம் அவர்கள் வேறு வேறு காரணங்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்தியதாக இருந்தது. ஆனால் இது இதை எப்படி நாம் அதோடு பொருத்தி பார்ப்பது? எப்படி பொருத்தி பார்க்க முடியும்? ஒரு தலைவனை பார்ப்பதற்காக ஒரு ரசிக மனநிலையில் வந்தவர்கள் இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் உண்மையிலேயே ஒரு வரலாற்று பிழை. மீண்டும் இதுபோல் நடக்காமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் இருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்திற்கும் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே வீட்டில் இருந்துட்டு அங்கிள் விஜய் அங்கிளை பார்க்கணும்னு சொல்கிறாங்களா உங்கள் செல்ல குட்டீஸ், அவங்களுக்கு மண்டையிலே ஒரு கொட்டு கொடுத்து புத்தகத்தை எடுத்து படிக்க சொல்லுங்கள். பதினெட்டு வயதில் ஓட்டுரிமை வருகிற பொழுது அவர்கள் விஜய் அங்கிளுக்கு ஓட்டு போடட்டும். அன்றைக்கு விஜய் அங்கிளாக இருப்பாரா, கிராண்ட் ஃபாதராக இருப்பாரா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிப்பார்கள். நீங்கள் அன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு போடுற வயதில் அவர்கள் முடிவெடுக்கட்டும். அரசியல் கட்சிகளினுடைய கூட்டங்களுக்கு குழந்தைகள் எதற்கு? பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் ஓட்டே போட போகிறாங்க. குழந்தைகளை திரட்டி வைத்து என்ன செய்ய போறீங்க? அதையெல்லாம் பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற துயர சம்பவங்கள் நடங்காமல் இருக்க ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.